ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 284வது சிறப்பு பதிவு எகிப்திய பிரமிடுகளின் வாழ்நாளை நீட்டிக்கும் சக்தி அகத்தியர் ஜீவநாடி என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக Psychic Reiki எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து விவரமாக கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் Psychic Reiki பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். மகான் அகத்தியர் கம்போடியா, ஸ்ரீலங்கா ஜீவநாடிகள் வாசிப்பிற்கு பின் தற்போதைய அவரது ஜீவநாடி வாசகர் திரு ஜானகிராமன் ஐயா அவர்களை நைல் நதி பாய்ந்து வளமாக்கும் எகிப்திய நாட்டின் தலைநகரான கெய்ரோ நகரில் உள்ள கிசா பிரமிடுகளுக்கு செல்லுமாறு உத்தரவிட்டார். அவ்வாறே 7/6/2025 அகத்திய பெருமான் உரைத்த வாக்கானது 4 பாகங்களாக வெளிவந்து உள்ளது. அவற்றை தொகுத்து அவை கட்டுக்கதைகள் அல்ல என்பதை தற்சமய ChatGPT தொகுப்புகளின் உதவியுடன் நிரூபித்து அவரது பொது தொண்டினை பரப்ப இப்பதிவு பெரிதும் உதவும். கம்போடியா பதிவு கடலுக்கடியில் நான் கட்டிய கோவில்கள் பதிவு 261இலும், ஸ்ரீலங்கா கதிர்காமம் கதிரைமலை பதிவு 280இல் முருகருக்கு இரு சக்திகளே மனைவியர் அல்லர் என்ற ஜீவநாடி வாக்குகளிலும் நீங்கள் காணலாம். எகிப்து ஜீவநாடியின் முதல் வாக்கானது ஸ்பிங்ஸ் என்று அழைக்கப்படும் மனித முகமும் சிங்கத்தின் உடலும் கொண்ட கிசா பிரமிடுகளில் காணப்பெறும் கிரேட் ஸ்பிங்ஸ் பற்றியது. அதுவே முதன் முதலில் எகிப்தியர்கள் வழிபாட்டில் தோன்றியது. எகிப்தியர்கள் நைல் நதி கரையோரம் 6000 BC ஆண்டுகளுக்கு முன் வந்த காலம் தொட்டு இறை நம்பிக்கை, நேர்மை, நாணயம், இறை வழிபாடு செய்து உயர்ந்த நிலையில் இருந்தனர். அப்போது ஒரு ஞானியானவர் அங்கு தோன்றி இறை நிலையையும் அவர் இங்கு நேரடியாக வந்து பல செய்திகளை, பிறப்பு, இறப்பு, இறந்த உயிர் மீண்டும் உடலுள் போகுதல் போன்ற பல ஞானங்களையும் கூறுவதாக கூறினார். உயர் பிரபஞ்ச சக்திகளான சூரிய கடவுள் ரா, ஒசைரிஸ் போன்றோர் பறக்கும் படகுகளில் வருவதாக அக்கால மக்கள் காட்சி கண்டனர். அப்போதைய நான்காவது வம்சத்தில் இரண்டாவது அரசராக பொறுப்பேற்றவரே மாபெரும் கிசா பிரமிடை பிரமிக்கத்தக்க முறையில் கட்டிய ஃபேரோ கூஃபு ஆவார். 20 ஆண்டுகளில் 23 லட்சம் பாறாங்கற்கள், ஒவ்வொன்றும் 25 டன் முதல் 30 டன் வரை எடை உடையவை. ஒரு டன் என்பது 1000 கிலோ எடையாகும். கன கச்சிதமாக ஒரு நூலிழை அளவு கூட ஏதும் புக முடியாத அளவுக்கு 481 அடிக்கு கட்டப்பட்டது. தற்சமயம் அரிப்பு மற்றும் லைம்ஸ்டோன் பாதுகாப்பு அடுக்குகள் கரைந்ததால் 455 அடியாக உள்ளது. நான் 2023ஆம் ஆண்டு மே மாதம் எகிப்துக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. அங்கு இந்த எகிப்திய பிரமிடுக்கும் பார்வையாளர்களை அனுமதிக்கும் ஃபேரோ கூஃபு கல்லறை வழிக்கும் உள்ளே நாங்கள் சென்றோம். மகாராணி கல்லறை பார்க்க அனுமதி இல்லை. அந்த வீடியோக்களை பாருங்கள். முதல் ஒன்றானது வெளியே உள்ள அமைப்பு. உள்ளே செல்ல செல்ல மிக கடினமானதாக குறுகலாக இருக்கும். அங்கு எகிப்திய குறியீடுகள் மற்றும் தேவன் ஒரு மன்னனை குணப்படுத்துதல் போன்ற அபூர்வமான வரையப்பட்ட படங்கள் இன்றும் அழியாமல் இருக்கின்றன.
Come.
இறுதியாக கல்லறை இருந்த இடத்திலிருந்து மம்மி அகற்றப்பட்டு வெற்றிடமாக உள்ளது. மகான் அகத்தியர் தன் ஜீவநாடியில் கூறுவதாவது, இங்கு முன்பொரு காலத்தில் மனித உடலில் இருந்து துகளாக வெளியேறும் ஆன்மாவானது உடலானது அப்படியே 100-200 நாட்கள் பாதுகாக்கப்படும் பட்சத்தில் அது செல்ல வேண்டிய சொர்க்கம் நரகச் சுற்றை முடித்துக்கொண்டு மீண்டும் அதே உடலில் புகுந்து உயிர்த்தெழும் அற்புதம் நிகழ்ந்து உள்ளது. இது அஷ்டமா சித்திகளில் ஒன்றான கூடுவிட்டு கூடு பாய்தலை ஒத்தது. இந்த சித்தியடைந்த ஞானி மந்திர உச்சாடனங்கள் செய்து அதிகமான காந்த கதிர்வீச்சுகள் உள்ள பிரமிடுகளில் இறந்த அரசனை உயிர்ப்பிக்கும் அதிசயத்தை செய்தான். ஆன்மத்துகள் வேறு உடலை சேராமல் மறுநாளே பழைய உடலில் சேரும் அதிசயமும் நடந்துள்ளது. உண்மையான பக்தி, உண்மையான பாசம், உண்மையான நேசத்தை இறைவன் மேல் அந்த ஞானியும் மக்களும் வைத்ததால் இது சாத்தியமாயிற்று என்கிறார் மகான் அகத்தியர். சாட் ஜிபிடியில் இந்த ஸ்பிங்ஸ் கூறிய ஆரூடம் பலித்த விவரம் உள்ளது. 1400 BCயில் இளவரசர் துத்மோஸ் இதனருகில் படுத்த சமயம் அவர் உடலை மணல் மூடியுள்ளது. அப்போது கடவுள் ஹோரம் அகெட் ஸ்பிங்ஸ் உருவில், நீ உன் உடலிலுள்ள மணலை உதறு, நான் உன்னை நாட்டின் அரசராக்குகிறேன் என்று கூற அவனும் அவ்வாறே செய்து ஃபேரோ ஆனார். இதன் நினைவாக இந்த ஸ்பிங்ஸின் காலடியில் ஒரு பெரிய கல்லில் இது குறித்து அழிக்க முடியாமல் விவரங்கள் செதுக்கி வைத்துள்ளான். அதனை நாம் இன்றும் காணலாம். அதற்கடுத்த பிரமிடுகளின் சக்திகள் பற்றிய விளக்கம் அகத்தியர் ஜீவநாடி பதிவு 2 வரலாற்று சம்பவங்களுடன் இணைத்து கூறப்பட்டுள்ளது. அதில் மசிடோனிய பேரரசன் அலெக்சாண்டரை அலா சாண்டா என்று மகான் அகத்தியர் குறிப்பிடுகிறார். இந்த பேரரசரின் பேரில் அலெக்சாண்ட்ரியா என்று ஒரு நகரமே எகிப்தில் இன்றும் இருக்கிறது. அவன் இறைவனை கண்டுணர்ந்தது எகிப்திலேயே ஆகும். ஒவ்வொரு நாடாக படையெடுத்து வெற்றி கொண்ட பின் எகிப்தையும் சுலபமாக வென்றான் மாவீரன் அலெக்சாண்டர். இறையருளால் நைல் நதியில் சூரியனின் கதிர்வீச்சுக்கள் அதிகம் விழும் ரகசியத்தை அவனுக்கு அதே ஞானி அப்போதும் உயிரோடு இருந்து அவனுக்கு உரைத்தார். இறைவன் மனிதர்களுக்கு அனுப்பும் சக்தியை அலெக்சாண்டர் இங்கு பரிபூர்ணமாக பெற்றான். புசேபாலஸ் என்ற பெயர் கொண்ட தனது குதிரையில் ஏறி யாராலும் எதுவும் செய்ய இயலாமல் அதீதமான வெற்றிகளை பெற்று வந்தான் அவன். அவன் காலத்துக்கு, அதாவது ஜூலை 356 BC துவங்கி 323 BC வரை முற்பட்ட 2000 ஆண்டுகள் முற்பட்ட எகிப்திய பிரமிடுகள் பற்றிய அநேக ரகசிய குறிப்புகள் அவனுக்கு கிடைத்தன. இந்தியா வந்தபோது பனிலிங்கம் என்று அழைக்கப்படும் அமர்நாத்தில் ஈசன் பார்வதி தரிசனமும் கிடைக்க பெற்றான். அப்போது மன்னன் போரசுடன் செய்த போருடன் திரும்பிச் செல்லுமாறு அவர்கள் ஆணையிட்டனர். அவனோ எகிப்திய பிரமிடுகளுக்கு சென்று சக்தியை பெருக்கிக் கொண்டு மீண்டும் போருக்கு செல்லும் முடிவில் இருந்தான்.
அச்சமயம் பிரமிடில் இறந்தவர்கள் மீண்டும் உயிர் பிழைக்கும் விதி மாற்றப்பட்டு தவம் செய்தவர்கள் மடிந்த ஆன்மாக்களுடன் பேசும் வழக்கம் உருவானது. உடம்பு ஓரிடத்தில் வைக்கப்படும், ஆன்மாக்கள் வேறிடத்தில் இருக்கும். துகளான ஆன்மா வினாடிக்கு பல்லாயிரக்கணக்கான மைல்கள் செல்லும் சக்தி வாய்ந்தது. அதற்கு முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்தின் ஆசிகள் உயர்நிலை அடைய தேவை. இறந்த தகுதியடைந்த ஆத்மாக்கள் இந்த பிரமிடை தஞ்சமடைந்து உயர் சக்திகளை பெருக்கிக் கொண்டு மேல்நிலை அடைந்தன. இறைவனே கதி என்ற ஆத்மாக்கள் மட்டுமே உயர்நிலை அடைய முடியும். இறைவனே ஒரு காந்தக துகள்தான். இதை உணர்ந்தவர்கள் இறைவனை உணர்ந்தவர்கள் என்ற பேருண்மையையும் அகத்தியர் ஜீவநாடியில் எகிப்தில் எடுத்துரைத்து உள்ளார். இது இறைவனை ஒளிப்புள்ளியாக வணங்கும் தற்சமய பிரம்மகுமாரிகள் ஞானத்தை ஒத்து இருக்கிறது. அலெக்சாண்டர் பிரமிட் கதைகளில் அவன் எலிக்சர், அரேபிய மொழியில் அல் இக்சர் என்ற அமுதத்தை அங்கு மறைத்து வைக்கப்பட்டுள்ள அறைகளை கண்டுபிடித்து எடுக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. எப்போதும் ஒரு மனிதனை இளமையாக வைத்திருக்கும் அது அமுதமாகும். அனைத்து வியாதிகளையும் நீக்கும் மற்றும் உலோகத்தை கூட தங்கமாக்கும். 2000 BCE முதல் 3000 BCE வரை எகிப்தியர்கள் பயன்படுத்திய சில மருத்துவ முறைகள் குறிப்பேடுகளில் உள்ளன. இந்த எலிக்சர் ஸ்பிங்ஸை ஒட்டிய ரகசிய அறைகளில் உள்ளதாக கூறப்பட்டது. ஆனாலும் அலெக்சாண்டர் அவற்றை கண்டுபிடிக்க இயலாமல் முயற்சிகளை கைவிட்டான். மரணப்படுக்கையில் எவ்வளவோ மருத்துவர்கள் அவனை காப்பாற்ற முயற்சித்தாலும் அவர்களால் அவனை அவனது எகிப்திய பிரமிடுகளுக்கு எடுத்துச் செல்லுமாறு கூறப்பட்ட இறுதி ஆணையையும் நிறைவேற்ற முடியவில்லை. பின்னர் தன்னால் எதுவும் எடுத்துச் செல்ல இயலவில்லை என்று வெறும் இரண்டு கைகளையும் வெளியே நீட்டியபடி சவப்பெட்டியில் வைத்து புதைத்து விடுமாறு கூறி உயிர் நீத்தான் உலகெல்லாம் அரசாள எண்ணிய மாபெரும் வீரன் அலெக்சாண்டர். தற்சமயம் 1973 அதிகாரபூர்வமாக பிரமிடுகளின் அமைப்பானது அலெக்சாண்டர் தேடிய சக்திமிக்க இடத்தை இன்னும் கொண்டுள்ளதாகவும், அந்த பிரமிடின் அமைப்பின் மூலம் அநேக கதிரியக்க சக்திகளை பெற்று புண்களை விரைவில் ஆற்றவும் தியானம் மற்றும் சூட்சும ஆற்றலையும் மனித வாழ்க்கையை மேலும் பல்லாண்டுகள் நீட்டிக்கவும் இயலும் என்றும் பிரமிட் பவர் புத்தகத்தில் பேட்ரிக் ஃப்ளங்கன் என்பவர் ஆதாரங்களுடன் விளக்கியுள்ளார். இப்போது அதிசக்தி மிக்க மிக நீளமான நைல் நதியின் ரகசியங்களுக்கு வருவோம். இது குறித்து அகத்தியர் ஜீவநாடி கூறுவதாவது: நைல் நதியின் உயிர் துடிப்பானது அதீத சக்திமிக்க கதிர்வீச்சுக்கள் அங்கு அதிகம் அமைந்துள்ளதால் பன்மடங்கு பெருகியுள்ளது. சனியின் மகன் மாந்தி அங்கு சென்று சுக்கிரனுடன் இணைந்து இந்த சக்தி மிகுந்த நைல் நதியை உருவாக்கினான். முன்பெல்லாம் அந்த புனித நீரை குடித்தே வியாதிகள் நீங்கும் அளவு மக்கள் பரிசுத்தமாக இருந்தனர். ஆனால் இப்போதோ மனிதன் அளவுக்கதிகமான பொய் பொருட்டுகளில் ஈடுபட்டு தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டான். பாவங்கள் சேர சேர தோல்விகளும் அவனுக்கு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இவ்வாறு பொய்யை உண்மையாக்கி உண்மையை பொய்யாக்குபவனுக்குத்தான் நோய்கள் அதிகம் வரும். மற்றவர்களை கஷ்டப்படுத்தி பணம் சம்பாதிக்கின்றான், திருடனாகி வஞ்சனை செய்கின்றான். இந்த மந்திரத்தை செப்பினால் இது கிடைக்கும், இந்த கல்லை மோதிர விரலில் இட்டால் இவை கிடைக்கும் என்று பணத்தாசை பிடித்தவர்களை ஏமாற்றுபவர்கள் கோடிக்கணக்கில் பெருகிக் கொண்டே உள்ளார்கள். தவறுகள் பெருக பெருக தண்டனைகள் பெருகும். பிரம்மரிஷி விஸ்வாமித்திரன் முன்னொரு காலத்தில் இங்கு தவம் செய்து கடலென பொங்கி பிரவாகம் எடுத்து ஆர்ப்பரித்தோடும் நைல் நதியின் ஓடும் நீரை தன் தவவன்மையால் நிறுத்தி காட்டினான். இந்திரனும் தேவர்களும் வேண்ட தவத்தால் முடியாதது ஏதும் இல்லை என்று உலகிற்கு காட்டவே இவ்வாறு செய்ததாக கூறினான் மாமுனிவன். ஈசனாரும் தர்மம் தலைகீழாகும் பட்சத்தில் நானே இதன் நீரோட்டத்தை நிறுத்தி விடுவேன், ஆகையால் இப்போது நதிநீரை ஓடவிடு என்று கூற அவனும் ஒப்புக்கொண்டு அவ்வாறு செய்தான். இவ்வாறு அகத்தியர் தனது எகிப்திய ஜீவநாடி உரையை நிறைவு செய்கிறார். இந்த நைல் நதி பிரவாக வீடியோக்கள் நான் எடுத்தவை. அவற்றை பார்த்து மகிழுங்கள். அது தொடர்ந்து ஓட ஈசன் அருள் வேண்டும், பாவங்கள் ஒழிய வேண்டும், குறைந்த மனிதனின் ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று எம்பெருமான் ஈசன் மற்றும் அகத்தியரின் பாதார விந்தங்களை பணிந்து வேண்டி இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.